Hello friends, welcome to Nitheesh world. Routine லைஃப்பில் தோட்டத்துக்கு வந்தோமா, காய்கறி பூ பழம் அன்னன்னைக்கு உள்ளதை பறிச்சோமா சாப்பிட்டோமான்னு இருந்தது. இந்த பாம்பு வந்ததுலேருந்து தோட்டத்து பக்கம் வர்றதே இல்லை. பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு நல்ல மழை பெஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே துளிர்த்து அழகாக இருந்தது. அதில் இந்த பிரண்டை செடியும் நல்லாவே துளிர் விட்டு நல்லா கொடி போல் படர ஆரம்பிச்சிருச்சு. சரி, கொஞ்ச நாளாகவே எனக்கு இந்த முட்டி கைகால் வலியெலாம் இருந்ததா, சரி தொகையில் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்தேன். பார்த்தீங்கன்னா நல்லா கைப்பிடி அளவு நிறையாவே வந்தது. தேவையான அளவு மட்டும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்தா செம்மையாக இருந்தது. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் பறித்து தொகையில் அரைக்கணும். அப்போ தான் நார் இருக்காது. அதில் மல்லிப்பூ பிச்சிப்பூ எல்லாமே பூத்து குலுங்கிட்டு தான் இருக்குது. இந்த புதினா செடி அன்றைக்கி ரெண்டு குச்சி ஊனி வச்சேன்னா அது செம்மையாக அழகாக துளுத்துருச்சு பாருங்கள் இந்த மழையில். அதேமாதிரி பருப்பு கீரை இப்படி எல்லாமே ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக பசுமையாக அழகாக அந்த ஒரு மழைக்கு வந்துருச்சு. அதெல்லாம் விட அந்த கனகாம்பரம் பூ வந்து அந்த விதையெல்லாம் தெரித்து விழுந்து நிறைய இப்போ செடியெல்லாம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ கொத்து கொத்து கொத்தாக கனகாம்பரம் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது மட்டுமாவது பறித்து அழகாக குழந்தைங்களுக்கு வச்சு விடணும். அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோட்டத்து பக்கம் வந்ததில் இதெல்லாம் அப்படியே பார்க்க முடிஞ்சுது. அதுமாதிரி ரோஸும் நல்லா பூத்துருந்தது ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னால். அதை மட்டும் பறித்து சாமிக்கு வச்சாச்சு. இப்படி நம்ம அந்த முருங்கை மரத்தின் கீழே தான் அந்த பொந்து இருக்குன்னு நினைக்கிறேன், பாம்பு பொந்து. அது எப்போ விரட்டினாலும் அங்கே தான் போயிடுது. பிச்சு பூ பார்த்திங்கன்னா அந்த சீத்தாப்பழம் மரத்துக்கு மேலே வரைக்கும் ஏறி பூவாக பறிக்க முடியாத அளவுக்கு ஒசரத்தில் இருந்தால் எப்படி பறிக்க முடியும்? தினம் பூத்து கீழே கொட்டின்னு இருக்கு. முருங்கைக்காவும் அதே மாதிரி நல்லா காய் பிடிச்சிருச்சா, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, கிட்டக்கே தொங்குற அளவுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சி வரைக்கும் நல்லா பிஞ்சு விட்டு காய்ச்சி நல்லாவே பறிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. எல்லாமே அந்த ஒரு மழைக்கு வந்து நல்லா காய் பிடிச்சிருச்சு. செம்ம மழையாச்சு, ஒரு நாள் அடித்தாலும் நல்லா பசுமையாயிடுச்சு எல்லாமே. இந்த முருங்கைக்காய் பாருங்கள், பாம்பு மாதிரி எப்படி தொங்கிக்கிட்டு இருக்குன்னு. இப்படி தான் பச்சை பாம்பு தொங்கிட்டு இருந்தது. ஆனால் இது மெல்லிசாக இருக்குது, அது நல்லா பெருசு, நல்லா நீட்டு வேறு. எல்லா முருங்கைக்காயும் ஓரளவுக்கு அன்றைக்கி தேவையான அளவுக்கு பறிச்சாச்சு. அது பத்து நாள் நான் பார்க்கும்போது பிஞ்சாக இருந்தது. ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கு பாருங்கள், எல்லாம் முத்தி போச்சு. இதெல்லாம் சமைக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு தேவையானது மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி எல்லாம் அப்படியே செடிக்கு போட்டுற வேண்டியதுதான் கட் பண்ணி. இந்த மாதிரி முத்திர முருங்காய் வச்சு வேறு என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா மரத்தில் நிறையா காய் இந்த மாதிரி முத்தி போய் தான் கிடக்கு. இந்த உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்து காய வச்சு அது கூட எண்ணெய் அரைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதுதாங்க இவ எல்லாத்தையும் இவள்கிட்ட கொடுத்து போய் விற்றுட்டு வான்னு சொல்லி சும்மா கிண்டல் பண்ணேன். ஒரே ஒரு மாதிரி மூஞ்ச பார்த்தா என்ன சொல்கிறாங்க அம்மா அப்படிங்கிற மாதிரி. சின்ன சின்ன விளையாட்டு தான், என்ன பண்ணுறது. ஒரு நாளுக்கா பத்து ரூபா அப்படின்னு விற்றுட்டு வாடி அப்படின்னு சொன்னேன்.
இப்போ சீசன் எல்லா இடங்களும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் விலை சீப்பாக தான் கிடைக்கும். இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி போட்டு குருமா குழம்பு தான். இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். பச்சை வெங்காயம், சப்பாத்தி, இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நாங்கள் காலையிலே வந்து க்ரீன் டீ குடித்தாச்சு. இப்போ சர்க்கரைலாம் அவாய்ட் பண்ணியாச்சு, பாலும் அவாய்ட் பண்ணியாச்சு. ஒரு முழு மூச்சாக முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவும் வற்புறுத்தாமல், ரொம்பவும் அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி இப்படி தான் பண்ணணும்னு சொல்லாமல், அது ஒரு குழந்தை தானே, அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதனமாக சொல்லி சொல்லி, ஏன்னா காப்பிக்கே அடிக்ட் ஆகிட்ட மாதிரி ஆகிட்டா. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மனசுலேருந்து விளக்கணுன்னா கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவளுக்கு வந்து வெயிட்டை பற்றின ஒரு இது சொல்லணும். ஏம்மா நீ குண்டாக இருக்கேன்னு சொல்லி சொல்லி அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்கி அதுக்கப்புறம் அதை குறைக்கணும் எப்படிங்கிறத சொன்னால் தான் அவளுக்கு புரியும். இப்போ ட்ரெஸ் எல்லாம் போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவளுக்கு. அதை சொல்லி சொல்லியே இப்போ வந்து க்ரீன் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பறித்து அந்த முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. ஏற்கனவே எனக்கு தெரியும் அவளுக்கு, இருந்தாலும் வெண்டைக்காய் நறுக்குவா. இப்போ முருங்கைக்காய் நறுக்கு பழக்கம் இல்லையா, அது ரொம்ப ஹ ஹார்டாக இருக்குமா. சரி, அதை வந்து கிட்ட உக்காந்து பொறுமையாக கைப்படாமல் எப்படி நறுக்கணும், கையில் வெட்டிக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரெயின் பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டில் எல்லாமே இந்த குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெயின் ட்ரெயின் பண்ணால் தான் முடியும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கில் தான் அவங்களால வந்து அதை சிறப்பாக செய்ய முடியும். இவ்வளோ பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நாலு தடவை சொல்லணும், பேர் மறந்துடுவா அடிக்கடி. திரும்ப திரும்ப சொல்லி தருவேன். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும் அவளுக்கு செய்கிறதுல. ஃபஸ்ட்டில் தான் கொஞ்சம் மூஞ்சி சுளிப்பா, அது ஏதோ நம்ம கொடுமைப்படுத்துகிற மாதிரி நினைப்பா. எனக்கே கஷ்டமாக இருக்கும், ஐயோ இந்த குழந்தைய நம்ம கொடுமைப்படுத்துகிறோமோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கூட ஆரம்பத்தில் பண்ணியிருக்காங்க, ஏன் அந்த குழந்தைய கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி. அவள் குழந்தை தான், ஆனாலும் ஒரு மெச்சூர்டாக அந்த மெமரி பவரோட கொண்டு வரணும்னா நான் வந்து அதுக்கான கஷ்டங்களை கொடுத்து தான் ஆகணும் அவளுக்கு. ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப கஷ்டப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. நாளைக்கு ஃப்யூச்சரில் நான் சந்தோஷப்படுவோம், அவளும் சந்தோஷப்படுவாள். அம்மா நம்மளை விட்டுவிட்டாங்களே இப்படி அப்படின்னு அவளும் கவலைப்படக்கூடாது. ஐயோ நம்ம குழந்தை இப்படியே இருக்காளேன்னு நானும் கவலைப்படக்கூடாது. அதுக்கெல்லாம் நான் கொஞ்சம் இப்போ கஷ்டப்பட்டுட்டுனா ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே. அதனால தான் நாம் கொஞ்சம் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும்போது நம்ம குழந்தைக்கு என்ன சொல்லித் தரமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் தான் என்னுடைய இப்போதைய கவனமாக இருக்குது. தினமுமே அவளுக்கு கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. அதனால் நான் எது செஞ்சாலுமே எல்லாமே அவளை உட்கார வச்சு அழகாக அவளுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கற்றுக்கிட்டோம், மெதுவாகவே கற்றுக்கிட்டோம், ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி மறந்துட்டா நாளைக்கு செய்யட்டும், நாளைக்கு மறந்துட்டா நாளான்னைக்கு செய்யட்டும், அவ்வளோதான். மற்றபடி அவள் கற்றுக்கிறதுல அதுலேருந்து அவளுக்கு விடுமுறையே கிடையாது. தினம் தினம் கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸ்கூல் வேணால் லீவாக இருக்கும், ஆனால் அவளுக்கு வந்து இந்த வாழ்க்கைங்கிற இதில் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நான் தான் அம்மாவாக இருந்து நான் தான் கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குது அவளுக்கு. அது ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதனால் எந்த வருத்தமுமே கிடையாது. ஒரு நாள் நான் வருத்தப்பட்டதும் கிடையாது. மற்றபடி வெளியில் போனால் கொஞ்சம் மனசு கவலையாக இருக்கும். எல்லா குழந்தைங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனாலும் என் மனசு, நானும் சாதாரண ஒரு அம்மா தானே, எனக்கும் ஆசைகள் இருக்குல்ல. ஐயோ அந்த குழந்தையெல்லாம் இப்படி இருக்குது, நம்ம குழந்தை இப்படி இருக்காளே. அந்த சின்ன பிள்ளைங்க கூட அவளை ஒரு மாதிரி உத்து உத்து பார்க்கும். அப்போல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன வித்தியாசம் தெரியும்? என் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல. என் குழந்தைய பற்றி எனக்கு எந்த ஒரு குறையுமே தெரியல. ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுதுல்ல. அதை வந்து நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க கூட, நாலஞ்சு வயசு குழந்தைங்க கூட அவளை ஒரு மாதிரி பார்க்குதுங்க. இப்போ ஒரு நகை கடைக்கு போகிறோம், துணி கடைக்கு போகிறோமோ, இல்லை பப்ளிக் பிளேஸில் எங்கேயாவது நிற்கிறோமோ, அப்போல்லாம் பார்த்தாலும் ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குறாங்க. இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. எனக்கு சுருக்குங்கிறது ஒரு மாதிரி இருக்குது. சரி, இப்போ அந்த குழந்தைங்களோட சேர்த்து இந்த இவ்வளோ ஒரு குழந்தையா நினச்சிக்க வேண்டியது தான். கொஞ்சம் மனசு சமாதானப்படுத்திக்கிட்டு அடுத்து எப்பயும் போல் என்னுடைய பயணத்தை தொடரணும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து சப்பாத்தி தான் செய்ய போகிறாங்க. ஏற்கனவே குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துட்டாங்கன்னா சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் வேலை இதோட முடியும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு படிப்புனை அப்படிங்கிறது தான் லெசன். அவங்களுக்கு என்ன சொல்லித்தரோம் அப்படிங்கிறது தான். அதை ஃபுல்லாக ஸ்ரத்தையாக அன்னைய பொழுதில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அந்த கவனம் செதறாமல் செய்யணும். அதுதான் பார்த்திங்கன்னா அழகாக சப்பாத்தி போட்டு எடுத்துட்டா அதில் நெய்யை தடவி சூப்பராக ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. அதனுடைய பேர் திரும்ப திரும்ப சொல்லணும், அது என்ன ஏது அப்படிங்கிறது அவன் மெமரியில் படிய வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான், மற்றபடிலாம் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. பரவாயில்ல, எல்லா நாளும் சிறப்பாக இருக்கட்டும். நம்ம குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சொத்து பணம் காசு பணம் அப்படி இப்படின்னு எல்லாம் சேர்ப்பாங்க. நான் அவளுக்கு நல்ல ஒரு திறமையை கற்றுத் தரணும், அன்பை எல்லாருக்கூடயும் அன்பாக பழகணும் அப்படிங்கிறத கற்று தரணும். நிறைய விஷயங்கள் கற்றுத்தர வேண்டியது நிறையவே இருக்குது. காசு பணத்தை தவிர நிறையா நல்ல குணங்களை வந்து அவளுக்கு நான் கற்றுத்தரணும், டிசிப்ளின் கற்றுத்தரணும், இப்படி ஏகப்பட்டதுக்கு கற்றுத்தர வேண்டியது. இந்த குழந்தைய முழுசாக ஆளாக்கணும் அப்படிங்கிற பொறுப்பை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறதுனால அதுலேருந்து நான் பின்வாங்கவே கூடாது. தயவுசெய்து யாரும் மனசு தளர்ந்து போகாதீங்க. முடியும், நம்மளால் முடியாது யாரால் இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் மனசு தளராமல் முடிஞ்ச அளவுக்கு போராடி அந்த குழந்தைக்கு முழு பொறுப்பு எடுத்துக்கிட்டு நம்மளே யார் என்ன சொன்னாலும் சரி, ஹஸ்பண்ட் ஆகட்டும் இல்லை மாமனார் மாமியார் ஆகட்டும், கூட எங் அக்கம் பக்கம் யார் என்ன சொன்னாலுமே எதையுமே கண்டுக்காமல் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்ம குழந்தை மேலே வச்சு அந்த குழந்தைய சிறப்பாக கொண்டு வரணுங்கிறதுல மட்டும் நம்ம கவனம் வச்சுட்டா போதும். எல்லா நாளும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக சப்பாத்தி சாப்பிடுவாங்க பட்டாணி குருமாவோட. Thank you for வாட்சிங்.